நிச்சயமாக இந்த முஷர்ரஃப் என்ற இந்த மகன் முதலமின் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வருவார். மிகப்பெரிய உதவிகளை என்னென்ன செய்ய வேண்டும் என்ற பல திட்டங்களை எங்களோடு பேசியிருக்கிறார். பல திட்டங்களை எங்களோடு நிறைய விடயங்களை மசூரா செய்திருக்கிறார். அந்த விடயங்களிலே நாங்களும் கைகோர்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே இந்த மகனுடைய இந்த மகனுடைய பாதங்களை பலப்படுத்துவதிலே சோர்ந்து விடாதீர்கள். வடக்கிலிருந்து மிகப்பெரிய படையணி வர வேண்டும் நாங்கள் கொண்டு வருகிறோம். நாங்கள் சேர்ந்து உங்களோடு பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே உங்களுடைய நீங்கள் பெற்றெடுத்த மகன், உங்கள் மடியிலே வளர்ந்த மகன், உங்களுடைய அனைத்து விடயங்களையுமே துல்லியமாக தெளிவாக விளங்கிய மகனுக்கு ஒரு சோதனை மட்டும் வந்திருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய ஒரு சோதனையாக நாம் நினைத்து அடுத்த கட்டங்களுக்கு நாங்கள் நகர வேண்டிய கடப்பாடும் கடமையும் நமக்கு இருக்கிறது. எனவே கண்ணியமிக்க உலமாக்களே, கண்ணியமிக்க உலமாக்களே, நான் அறிந்தவரை இந்த இந்த முஷரப் என்ற தம்பி அவருடைய வாழ்க்கையில், அவருடைய இந்த நடத்தையில், அவர் பொறுப்ப பொறுப்படுத்த அந்த பொறுப்பில் என்னை பொறுத்த வகையிலே நான் பிழை காணவில்லை. அவருடைய ஒவ்வொரு முன்னெடுப்புகளுமே, ஒவ்வொரு நகர்வுகளுமே அறிவின் பின்னாடி, யோசனையின் பின்னாடி, மஷூராவின் பின்னாடி தான் இருந்திருக்கிறது என்பதை உலமாக்கள் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எத்தனையோ இடக்கு முடக்குகள், எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், விமர்சனங்களை எல்லாம் தாண்டி இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காக இந்த இளைஞன் கிளம்பி வந்தான். அல்லாஹ் தாலா மிக முக்கியமான ஒரு வாய்ப்பை கொடுப்பதன் மூலமாக மிகப்பெரிய சாதனைகளை இந்த பூமியிலே சாதிப்பார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை.